வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய். திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது தீமையை வேறு யாரும் செய்யலைங்க, நம்மளே நமக்கு நாமே செய்துக்கிறோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழகக்கூடிய ஆட்கள், பேசக்கூடிய ஆட்கள், நம்ம கூடவே வச்சு இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்க மூலயமா பாதி பிரச்சனை வரும். நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை வச்சு பாதி பிரச்சனையே நமக்கு வருங்க. உணவும் பழகக்கூடிய ஆளுங்களும் சரியாக இருந்தாங்கன்னா நமக்கு வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. அது தவறான விஷயத்தை, தவறான ஆட்கள், தவறான உணவை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது பிரச்சனைகள் நம்மளை தேடி போத்தவளைங்க, அதுவாக நம்மளை தேடி வந்து நம்மளை ஆட்கொள்ளுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எப்பவுமே எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே சரியாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கம் குறிப்பாக சரியாக இருக்கணும். நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் நல்லவங்களாக இருக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. ஆனால் கெட்டவங்களாக இல்லாத இருந்தாலே நமக்கு உண்டான நல்ல விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்குங்க. தவறானது நம்ம தேடி போகும்போது நல்லது நமக்கு வர இருக்கிறது நின்று போயிடும்னு புரிஞ்சுக்கிட்டாலே சிறப்பாக இருக்குங்க. நல்ல விஷயத்தை பின்னால் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், நமக்கும் நல்லது நடக்கும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்குங்க. தவறானது பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் தவறு தான் நடக்குன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் சிறப்பாக இருக்குங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகானவங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சிந்தனை, செயல், பார்வை, பேச்சு, பழக்க வழக்கம், உணவு, இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக மகிழ்ச்சி பெருகும், நமக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும், நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயத்து பின்னாடியே பயணிப்போம். பயணமும் சிறப்பாக, அமைதியாக, ஆனந்தமாக முடிஞ்சு மகிழ்ச்சியை தருங்க. வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய். jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக இந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற பட்சத்தில் நிறைய நல்ல நல்ல பதிவுகள் போட உதவி பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய்.